திருவாரூர் மாவட்டம் வக்ராநல்லூர் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் 26.75 லட்சம் மதிப்பில் புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடம், ரூபாய் 17 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட கிராம சேவை மைய கட்டிடம் மற்றும் வேளுக்குடி ஊராட்சி நீர்மங்கலம் கிராமத்தில் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மேம்பாட்டு நிதி ரூபாய் 6 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிறுத்தம் ஆகியவற்றை பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ திறந்து வைத்தார். தொடர்ந்து வக்ராநல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட பூதமங்கலம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் 5.65 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட குடிநீர் தொட்டி, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ஆசிரியர்கள் மாணவிகள் பயன்பாட்டிற்கு ரூபாய் 10 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட கழிவறை மற்றும் பள்ளியின் அடிப்படை உட்கட்டமைப்பு தூய்மை புத்துயிர் அளித்தல் திட்டத்தின் கீழ் ரூபாய் 13 லட்சம் மதிப்பில் புதுப்பிக்கப்பட்ட 4 வகுப்பறை கட்டிடங்களை பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மன்னார்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் IV Kumaresan, தலைமை செயற்குழு உறுப்பினர் அரிச்சந்திரபுரம் செல்வம், ஊராட்சி மன்ற தலைவர்கள் வக்ராநல்லூர் இல்முன்னிஷா பேகம், வேளுக்குடி நீலமணி பிரகாஷ், துணைத் தலைவர் முகமது மகதூம், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பிரகாஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அடுத்ததாக நீலாவதி, பிருந்தா, ராமாயி, தேன்மொழி, சத்யா, அமுதா, விஜயா. புது தெருவிலிருந்து கழகத்தில் இணைபவர்கள் சார்கர், சஞ்சித், ஆதவன். அக்கறை தெருவிலிருந்து சசிகுமார், சந்திரு.
நம்முடைய மினிஸ்ட்ரி துரை அவர்கள் வந்து கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வாங்க நீங்க
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசி நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.